ம், வேணாம், அப்படியே இருங்க.
இல்ல ஸ்டார் புடி போயிட்டு வர வழியில. இங்க ஸ்டார் இல்ல பேஸ்.
ரிவைவ் பண்ணி ஆகணுமா?
ம்.
ஆக்சுவலி நீங்க ரெண்டு பேரும் பேஸ் குள்ள போனீங்க. நானு
இல்ல, 2 ஸ்டார் தான் எனக்கு இருக்கு இப்ப, அது பிரச்சனை இல்ல எனக்கு.
ஏய் ஓகே வந்துருச்சுடா, விட்டுறா. ஃப்ரீ கை
ஓகே,
ஸ்ட்ரீம் ஆயிடுச்சா?
இதெல்லாம் பண்ண தேவையில்ல, அடிக்கலாம். ஸ்ட்ரீம் ஆயிடுச்சு.
மேலே ஏறிக்கோங்க.
ஆக்சுவலி நீ பேசுறது கேட்டு தொலையா இப்போ.
ஏறியாச்சு.
போனட் பக்கத்துல வந்து நின்னுக்கோங்க.
ஏன் கேட்காது? அதான் கேட்குமே தெளிவா.
ஃப்ரீ உங்களுக்கு தான், கொஞ்சோண்டு மட்டும் தள்ளி வந்துக்கோங்க.
சரி, நான் ஒரு பண்றேன் லிங்க் மட்டும்.
ஏய் நீ பேசுறது கேட்கும்டா.
இல்லடா, லிங்க் மட்டும் அனுப்பிச்சு விட்றா.
ஆ வா.
நான் அது டியூனுக்கு ஏத்த மாதிரி பேசிப்பேன்டா.
அப்படியா?
கத்தி கேக்குதா, அந்த மாதிரி கேக்குதா, இந்த மாதிரி கேக்குதா, நான் பாத்துப்பேன்.
காப்பி URL.
அதான் வேற ஒண்ணும் இல்ல.
ஓஹோ.
தீரன், நீ வண்டியை நிறுத்திரு, நான் ஏஎஃப்கே போறேன் இப்போ. இங்க நிறுத்துரு.
இல்ல, ரெண்டு பேரும் எஃப்கே போனா நான் யாரை தூக்கின்னு போயிட்டாங்க காப் கில்லிங் பண்றது?
எவனா இல்ல இல்ல, எவனாச்சும் வந்தா நான் மட்டும் சொல்லு, நான் டக்குன்னு வந்துடுறேன்.
ஓ
ஃப்ரண்ட் அண்ட் பேக் பார்க்கணும். KalA ப்ரோ, நீங்க பேக் மட்டும் பாருங்க, நான் ஃப்ரண்ட் பாக்குறேன்.
இல்ல இப்போதைக்கு போகாத, எங்கேயும் போகாத, இங்கேயே நில்லு, நான் வந்துடுறேன்.
இங்க தான் நிக்கிறேன் KalA ப்ரோ.
டேய் டேய் ஏய் இங்க மழை பெய்யலடா.
பின்னாடி
ஏய் தீரன், இங்க மழை பெய்யலடா, இங்க மழை பெய்யுதுடா.
ட்ரெயின் வருதா போய்?
வருதா? சொல்லலைன்னா செத்துருப்பேன்டி.
அப்படியே இழுத்துனே போயிருக்கோம்.
ஏய்
என்னது
டேய் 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 டேய், உங்க சவுண்ட்லாம் கம்மியா கேக்குதுடா. நான் மாடு மாதிரி கத்துறேன்டா. டேய், என் யூசர் வால்யூம் குறைச்சு வைடா.
யூசர் வால்யூம் கரைக்கிறதா? ஏய் கரெக்டா இருக்கும்டா.
டேய் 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 டேய், கத்துறாளா டேய், அசிங்கமா இருக்கும்டா. தீரனோட வாய்ஸ்ல கரெக்டா இருக்குதுடா. யூசர் வால்யூம் குறைச்சு வைடா.
எனக்கு கேட்காதுடா நீ பேசுறது.
டேய் டேய், எவ்வளவு சத்தமா கேக்குது பாருடா தீரன்.
பேசு.
நான் பார்க்கவே இல்லை.
சரி ஓகே விட்டுரு. இப்போ ஓகே. சரி ஆரம்பிக்கலாமா?
இல்ல டெஸ்க்டாப் ஆடியோ அங்க குறைச்சிரு ஓபிஎஸ்ல.
டெஸ்க்டாப் ஆடியோ கம்மி பண்ணனா பாட்டு கேட்காது.
பாட்டு எதுக்குடா கேட்கணும்?
நான் பாட்டு கேட்டு ஓட்டுவேன் வண்டியை, அடிப்பேன், எல்லாம் பண்ணுவேன்.
அது ஏன்டா ஸ்ட்ரீம்ல கேட்கணும் லூசு?
அது கேட்கக்கூடாதுன்னு நான் டெஸ்க்டாப் ஆடியோ இது பண்ணிட்டு டிஸ்கார்ட் அப்ளிகேஷனுக்கு மட்டும் ஆடியோ இது பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, அந்த அப்ளிகேஷனோட வால்யூம் குறைக்கலாமே ஆக்சுவலி.
பின்னாடி ஒரு காப் வருவான்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இப்ப வருவான்னு நினைக்கிறேன்.
என்ன அப்ளிகேஷன் உந்த?
அடிக்க ரெடியா இருங்க KalA ப்ரோ.
ஏ எங்க வரோம்? இரு இரு,
வருவான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவன் அந்த ரூட்ல தான் வரான், ரோட் பிடிச்சி. நீ அப்படியே பார்த்துனே இருங்க.
எனக்கு ரெண்டர் இல்ல, எய்ம்பாட்டு போட்டு பாரு எங்க
எனக்கு
இவ்வளவு தூரம்லாம் வர மாட்டான்டா.
வரான்ட்டு. வரான்டா, ஸ்ட்ரைட்டா வரான்டா.
நான் ஃப்ரண்ட்ல மட்டும் பாக்குறேன், பின்னாடி வந்தானா அடிக்க ஆரம்பிச்சிருவேன்.
லெவல் மெயின்டைன் ஆயிடுச்சு. லெவல் வந்துருச்சு, லெவல் வந்துருச்சு, வந்துட்டான் பக்கத்துல. ரெடியா இருங்க.
ஏய், எனக்கு காட்டலடா.
டேய் லெவல் மேப்ல பாடுறா, மேப்ல பாடுறா.
ஆப்ல தான்டா சொல்றேன், எனக்கு காட்டலடா.
மேப்ல நம்ம ரயில்வே ட்ராக்ல ஸ்ட்ரைட்டா ஒரு ப்ளூ கலர் ஐகான் தெரியுதா?
அவன் வரேன்னு சொல்லிட்டானான்னு சொல்லுங்க, நான் வண்டி எடுக்க ஆரம்பிச்சு.
அத சொல்லடா, நீங்க சீஃப் எடுத்திருக்கீங்கடா, அதனால உங்களுக்கு தெரிஞ்சுடா, எனக்கு தெரியலடா.
ஓ அப்படி தெரியலையா? அப்படியே ரிவர்ஸ் விடு கொஞ்சம் கொஞ்சமா.
வர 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 வர.
வந்துட்டானா?
ட்ரெயின் தான்டா வருது.
இல்ல இல்ல, பின்னாடி நிக்கிறான் கரெக்டா அந்த ரெட் பாயிண்ட்ல. தெரிஞ்சிட்டு பாத்துட்டு அந்த மேப் ஓபன் பண்ணி.
எனக்கு அந்த ட்ரெயின் வந்துட்டேன்டா.
நீ கொஞ்சம் எனக்கு ரெண்டர் தெரியல, எனக்கு ரெண்டர் தெரியல, பார்த்தாடு. ஏய் டேய் டேய், டேய்
என்ன செத்துட்டான்?
உய்யோ!
ஏய் மொத்தமா இம்போர்ட் போட்டு வச்சிட்டான்டா.
ரெண்டே அடிதான். அதெல்லாம் இல்லைங்க.
ஏய், இல்லடா, கரெக்டா ஏன் பண்ணிது டைம் போட்டல இல்லடா சத்தியமா. இங்க பாரு, உன் மண்டையில எழுதி வைக்கிறேன் பாரு.
பாய் அவன் நேரா வந்தான் பாய். அங்கெல்லாம் அப்படிலாம் போட்டு கீழே
ஐயோ ஐயோ.
அதான்டா.
இருக்கும் அடிங்க, கீழே இருக்கும் அடிங்க, கீழே இருக்கும் அடிங்க.
நான்
கீழே தெரியலையே,
ரைட்ல ரைட்ல KalA ப்ரோ.
இல்லடா.
தெரியல, கீழே கீழே தெரியல.
அங்க அங்க போலீஸ் ஸ்டேஷனு, போலீஸ் ஸ்டேஷன் அந்த சைடு பின்னாடி பின்னாடி இருக்கான் பாய்.
போலீஸ் ஸ்டேஷன்ல இல்லையே ஆளு. போலீஸ் ஸ்டேஷன்ல பாக்க சொன்னா ஃப்ரீயா எங்கடா பாக்குற? எங்கடா இருக்கான்?
சாரா ரைட்ன்னு சொன்னோனே வேற எங்கேயோ பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்டா.
டேய் வண்டி மட்டும் தான்டா இருக்கு, ஆள் தெரியலடா.
எங்கடா? வண்டி மட்டும் தான் இருக்கு.
ஏய் ஆமாண்டா, வண்டியில ஆள் இருக்கான்டா.
ப்ளூ கலர் ட்ரையாங்கிள் காட்டுது எனக்கு.
இரு, இரு, நிறுத்து நிறுத்து, வண்டியில ஆள் இருக்கான்.
வண்டியில ஆள் இருக்கு.
வெடிச்சிருச்சு காரு. என்னடா ஒரு ஷாட்டு தான்டா. ஏய் அது பிச்சைக்காரன்டா. டேய் யாரா நீ?
என்னது பிச்சைக்காரனா?
பிச்சைக்காரனா?
ஓ! அந்த என்பிசி நின்னுட்டு இருக்கானே அவன பார்த்து ஆளுன்னீங்களா?
இல்ல பாய், எனக்கு ட்ரையாங்கிள் காட்டுச்சு ப்ளூ கலர். இதோ இப்போ இன்னும் போய் காட்டுது.
ட்ரையாங்கிள் மேல காமிக்குதுடா, அதை பாருடா ஒழுங்கா.
இல்ல இல்ல. டேய் டேய் கவுத்துருவோம்டா.
இல்ல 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 இல்ல, இங்க ரோடு இருக்கு, அப்படியே இப்படி வரேன்.
ட்ரையாங்கிள் நமக்கு மேல காமிக்குது தெரியுதா?
போகாதீங்க ப்ரோ, இப்படி போகாதீங்க ப்ரோ. இப்படி போய் தான் ப்ரோ நான் செத்தேன்.
நம்மளுக்கு கீழே காட்டுது இப்ப.
மேல காமிக்குது.
இது கீழ் ட்ரையாங்கிள் பாய், கீழே தான் பாய்
எங்க காமிக்குது? ஏ
அதான்
ஃபேஸ் ஆகுது.
ஆமாண்டா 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 ஆமாண்டா, அந்த ஐகான் இருக்குல்ல, வெஹிக்கல் ஐகான் காமிக்கிறனால தெரியல.
இருக்கான். ஏய் ரொம்ப கிட்ட போறடா.
ஏஎஃப்கே பாய், ஏஎஃப்கே.
ஏஎஃப்கேல இருக்கான்டா அதோ. இங்க இருக்கான் பாரு ஏஎஃப்கேல.
அதான் ஐகான் மட்டும் தான் திரும்ப பார்த்தேன். சரி இந்த சைடு முடிஞ்சிச்சு. எங்க இப்ப அத்தை எங்க போறது? எஸ்எஃப் முடிஞ்சிச்சு. எல்எஸ்ல தான் எல்லாம் இருக்கானுங்க போல.
அதாவது
எல்எஸ் முடிச்சிட்டுமா அதுக்குள்ள எவைட் பண்றது தானே வார்த்தை.
இதுதானே மேகி பண்ணி கொடுங்க.
போறோம்.
அதெல்லாம் வேணாம்.
ஏய் கீழ கீழ விழுந்துற போறடா KalA மூவ் ஆயிட்டே இருக்க.
மூவ் ஆயிட்டு தான் இருக்கேன். ஏய் அங்க எம் போடுறா.
என்னது M4?
ஐயா ஏன்பா இவ்வளவு அல்பாச? பா ஆயில் ஸ்லிக் அச்சுது பாருங்க.
பாத்து பாத்து.
இப்படி லைனா போட்டு வச்சுன்னு போயிருக்காங்க
எல்லாம் காருக்கும் தூக்கிட்டான்ப்பா.
இங்கேயே போட்டிருக்கான்.
வாந்தி எடுக்கிற மாதிரி.
அவன் அடிக்கலாம்.
ராமி அடிச்சிட்டோம் தானே?
டேய் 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 லேக் ஆகுதுடா.
ரோமி அடிச்சிட்டோம்.
தீரனே. சரியா லேக் ஆகுதுடா. போ போ.
உட்காந்துக்கோங்க.
அவன் கோப்பா காப்பு இல்ல,
இவன் இல்ல ஆக்சுவலி உங்களுக்கு தெரியுமே சீஃப் எடுத்துட்டா.
இல்ல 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 காட்டல அவன் இல்ல ப்ளூ
அவன் கப் இல்ல, அதான்
அண்டர் கவர் வந்தா கூட தெரியும்னு நினைக்கிறேன்.
கலர்ல இல்ல.
சீஃப் எடுத்துட்டா.
எல்லாமே தெரியும். பிரீமியம் ஹைட்ல இருந்தாதான் தெரியாது, மத்தபடி எல்லாம் பக்கா
இப்ப சீப் டேட்டா எடுத்து நீங்க அரெஸ்ட் ஆயிட்டீங்கன்னா சீப் டேட்டா இருக்குமா இல்ல காணாம போயிடுமா?
இருக்கும் இருக்கும்.
இருக்கும்டா.
அது இருக்காது.
ஓகே
அது that is
குற்றம் செய்ததனால் நம்ம
ஓகே, நம்ம இப்ப எங்க போறோம்னா லாஸ் சென்டர்ஸ் போறோம்.
சொலையே 50 FPS கிடைக்குதுடா. ச்சே! இத விட்டுட்டு
அவனுக்கு ஏன்டா ஸ்டிங்கர் போட்ட?
நான் எங்க போட்டேன்? அவன் போடணும் போறான், முன்னாடி போறவன்.
அவன் போடல. எவனோ போட்டு போயிருக்கான்.
ஓஹோ.
அப்படி.
ஏன்பா நான் ரைட் ரோட்ல வரேன், அவன் லெஃப்ட்ல போறான்.
என்ன இல்ல இல்ல. எகிறி குதிச்சிடாதீங்க, எகிறி குதிச்சிடாதீங்க. ஓகே.
இல்ல இல்ல இல்ல, காலைல குதிச்சேன், KalA bro போய் கீழே விழுந்து செத்துட்டாரு.
அதுதான்.
இல்ல நான் அப்படியே சொன்னேன் ஆல்ரெடி,
அது வண்டி எப்படி
அப்புறம் என்ன
செத்துற மாதிரியே இருக்குடா.
தலையில அப்படியே கவுது.
மேட்டர் லேக் ஆயிட்டு டக்குன்னு இதோ அங்க பின்னாடி போயிடுறோமா ஒரு சில வாட்டி. அங்க போயிட்டு காத்துல டக்குன்னு செத்துடுறோம்.
ம்
கீழ விழுந்து.
அவ்வளவுதான்.
ஃப்ரீ அந்த எச் கார்னர்ல உட்காரு, நான் இந்த எச் கார்னர்ல உட்காரேன். இரு.
லாயர் எடுத்துக்கோங்க, 2 ஸ்டார் வேணா எடுத்துக்கோங்க.
இவன் 2 ஸ்டார் லாயர் எடுத்து போனவன்.
இல்ல எனக்கு 2 ஸ்டார் போட்டா எனக்கு ஃபுல் எவேட் ஆயிடும், அதான் பார்த்தேன்.
அப்ப ஓகே
நான் போட்டேன்.
போட்டீங்களா? சரி வாங்க.
ஆக்சுவலி இவன் முன்னாடி வெயிட் பண்ணேன்.
கிளம்பி போய்கிட்டே இரு.
அதுக்குள்ள இது ஆயிடுச்சா? Cool down. Wow!
உங்க ஆளுக்கு இப்போ எனக்கு ஸ்டார் கிடையாது டிரைவருக்கு. ஸோ நான் போயிட்டு ஸ்டார் எடுக்கணும். இப்போ நான் மேலே போயிட்டு கிரனேட் வீசுருவான் மறுபடியும், அதில் எவனா சாவான்.
அவன் என்ன சுத்து சுத்துறான் பாரு சென்சிட்டிவிட்டியில.
Killing players without a reason வச்சுட்டு தூக்கி வெளில அடிச்சிட்டானுங்கன்னா முடிஞ்சிச்சு கதை.
சென்சிட்டிவிட்டி செம்ம சென்சிட்டிவிட்டி இருக்குதுடா. வா.
ஃப்ரண்ட்ல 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 ரெண்டு பேரு.
என்ன இது?
ஒருத்தனும் தெரியல உனக்கு மைக் உனக்கு எப்படி இவ்வளவு தெரியுது?
ரைட்ல ரெண்டு.
எனக்கு எதுவும் புரியல.
ஏய் நீ தான்டா சீஃப் வச்சிருக்க, உனக்கு தெரியலையா?
சீஃப் வச்சிருக்கேன்டா, பட் ஆனா எப்படி சொல்றது, பக்கத்துலயே இருந்து பாக்குற மாதிரியே பாக்குறானா.
அடிங்க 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 அடிங்க. வரானுங்க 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 வரானுங்க.
இவன் வேற ஒருத்தன் வந்துட்டானுங்க.
யாருன்னு அடிங்க, யாருன்னு அடிங்க, யாருன்னு அடிங்க.
இரு இரு இரு, அதான் பண்ணிட்டு இருக்கேன். என்ன ஏய், என்ன அடிக்கிறான் இவன்?
ஏய் ரீலோட் ஆகுதுடா.
ஏன்டா அடிக்கிறான் இவன்? ஏன்டா அடிக்கிறான் இவன்? ஏன்டா அடிக்கிறான்? போடா போடா போடா, தெரியுமா போடா.
இவன்
நான் இதை எடுத்துக்கிறேன், ஷார்ட் கன் எடுத்துக்கிறேன்.
வண்டி முடிஞ்சிச்சா?
வண்டி
அடிச்சு.
சரி இரு, காப்பா போயிட்டானா விட்டுருங்க, காப்பா போயிட்டானா விட்டுருங்க.
வெடிச்சிருச்சு. இல்ல இவன் அடிச்சான் இந்த எம்ஜி ரேசர், அதனால தான் சொல்றேன்.
அடி அடி அடி, என்ன அடிக்கல அவன்.
ஓ என்னண்ணா அடிச்சிருங்க.
அடி.
80.
அடிங்க அடிங்க அடிங்க.
ஏய் ஆனா சரியா வச்சிருக்கான்டா
கலா ப்ரோ அந்த வண்டி வெடிக்க வச்சிருங்க. வண்டி வெடிக்க வைங்க, டூரிஸ்மோ வெடிக்க வைங்க.
அவனே பஞ்சர் ஆகி போயிட்டு இருக்கான் பிக்கு சனிய.
ஏறான் அடிக்காத, ஏறான் அடிக்காத.
அந்த டூரிஸ்மோ அடிச்சு ஓடாதீங்க.
எங்க போகுது?
KalA bro
டேய் டேய் டேய், M4 வச்சுடா.
என்னடா அது வெடிக்காது போல.
அவன் நீ அடிக்க அடிக்க ரீஸ்பை பண்ருவான்டா. வேஸ்ட் போடா.
அவன் போலீஸ் இல்லடா, ஏன்டா பயங்கர?
get MG I swear.
அதுக்கு சொல்லடா, பயக்கிறடா, வேஸ்ட்ன்றேன்.
எம்ஜிஆர்
நீ அம்மா வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க இப்போ.
சரி வாங்க, இன்னொருத்தன் கீழே இருந்து வரான், அவன் அடிப்போம்.
இதோ அங்க இருக்கான், அங்க ஒருத்தன் இருக்கான் பாரு.
பின்னாடி அவன் ஒளிஞ்சிட்டு இருக்கான் பார்த்து.
யார் ஸ்டிக்கர் போட்டான்?
தெரியல, அவன் தான் நினைக்கிறேன். அடிச்சிடுங்க ப்ரோ, அது மட்டும் தெளிவா தெரியுது.
வண்டி ஓடிக்க வச்சிருங்க ஃபர்ஸ்ட்.
ஏய் வண்டி வெடிக்க வைக்கிறது டைம் வேஸ்ட்னு நினைக்கிறேன். என்ன கேட்டணும்.
அவ்வளோ அடிச்சிச்சு.
விட்டு முடிச்சிச்சு.
அடிச்சிருச்சா வண்டி? ஏய் இல்ல இல்ல சாவல, அவங்க பாரு.
டேய் எனக்கு இது வந்துதுடா, வாண்டட் வந்திருக்குடா அதுக்கு.
ஏய் எனக்கு லேக்குடா இப்ப.
பின்னாடி போலீஸ் ரேஞ்சர் வருது, மேல ரெண்டு காப்பு வரானுங்க.
ஏன்னா ஃப்ரீ காயம்.
நான் லெஃப்ட்ல விடுறேன் வண்டி, லெஃப்ட்ல விடுறேன் நானு.
எனக்கு லேக்குடா.
இப்படி ஆடுங்க, இப்படி ஆடுங்க, இப்படி ஆடுங்க, இப்படி ஆடுங்க. இந்த சைடுக்கா
எனக்கு லேக்ன்றதே மறந்துட்டானுங்களா அவனுங்க.
ஏய் லேக்டா இவனுக்கு, எங்கேயோ போயிட்டான்டா இவன். ஐயோ பின்னாடி போடா, பின்னாடி போடா, தீரனே பின்னாடி போடா.
ஐயோ சோலி முடிஞ்சதுங்க.
வரான் பாய்.
இல்ல இல்ல வராத வராத வராத. நான் லேக் அவுட்டு, நான் லேக் அவுட்டு, நான் லேக் உள்ள
ரெண்டு சைடு கட்டுறானுங்க வண்டி.
எப்படா அவனுக்கு விட்டு வரானுங்க.
வந்ததுக்கு அப்புறம். என்ன வாழ்க்கை பத்தியா? போயிட்டு நல்லா தானே இருக்கு. என்ன வேஸ்ட்?
ஆண்ட்ரியா வச்சிருங்க வண்டியை. சரி.
ஏய் பெயிண்ட் அண்ட் ஸ்ப்ரே கிட்ட கிளியரா இருந்துச்சுன்னா சொல்லுங்கடா.
இல்ல இல்ல, மூணு காப்பு. நாங்க மூணு பேரும் வண்டியை வெடிக்க வச்சுட்டு சொல்றேன். இல்ல லெஃப்ட்ல லெஃப்ட் இவன் Gaming ஸ்டூ அடிங்க.
ஐயோ இருடா, பகைச்சுடா ஒரு செகண்ட்ல கேம்.
அடிங்க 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 அடிங்க. ரைட்ல வரான் வரான் பின்னாடி மூணு பேரு.
58 தான்டா ஆகுது குண்டு. நீ நம்பாத, நீ போயிடு, எஸ்கேப் ஆயிடு. 58 தான் ஆகுது குண்டு. நான் முக்காலாசம் வச்சுட்டு இருக்கேன், போயிடு எப்படியாச்சும்.
ஏ அன்னைக்கு ஞாபகம் இருக்குடா திருநு நியூட்டன் தானே. 50 புல்லட் தான் இருக்கு, நியூட்டன் அடிச்சிடா.
8 தான்டா இருக்கு. 8 தான்டா இருக்கு. நம்பாதடா 8 தான்டா இருக்கு. போயிடுறா. 8 தான்டா இருக்கு. ஏய் ஏதோ ஒரு நாய் செத்துட்டான்டா.
ஓகே.
அட பாவி.
யாருடா?
Gaming slow. இது ஸ்னைப்பர் வச்சு அடிங்க. லாங்ல தான் போறேன். லாங்ல போறேன். ஸ்னைப்பர் வச்சு அடிங்க அவனை.
இப்ப நான் அங்க வந்தேன்னா என்னால தப்பிக்க முடியாது. அதனால தான் நான் அமைதியா இருக்கேன்.
அந்த மாதிரி.
போடு. போ.
பெயிண்ட் ஸ்ப்ரே வர முடியுமா?
ஏய் அதான் ஸ்னைப்பர் ஈஸியா தான்டா இருக்கு. எய்ம் பாட் இல்லாம.
அதுதான். KalA ப்ரோ வாங்க வாங்க, இப்போ லாகின் பண்ணுங்க டக்குன்னு.
ஓகே. நான் இப்ப சாவாம இருந்தா சந்தோஷம். Do not quit avoid death வரக்கூடாது.
டக்குன்னு லாகின் பண்ணுங்க. டக்குன்னு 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 டக்குன்னு.
ஓகே, இப்போ நான் பேசி முடிச்சோடனே நீ ஹலோ சொல்லு.
ஹலோ.
ஓகே, ரொம்ப லேக்ல இருக்கு.
பாய் பாய், இந்த டிடிலாம் எதுக்கு பாய் அடிக்குது?
இவன் யாருடா?
சம்மந்தமே இல்லாம.
சம்மந்தமே இல்லாம வரான். இல்ல இல்ல வெறுப்பேத்துறதுக்காக வரான்.
அவன் அசாசனா இருப்பான்.
இல்லடா
லாகின் லாகின் லாகின். ஏதோ ரோட் ட்ரெயின்ல அசாசின். டக்குன்னு வாங்க பாய்.
இருங்க பாய், வந்துன்னு இருக்கேன். Welcome to multiplayer Los Santos. வந்துட்டேன்டா.
ஆ வந்துட்டீங்க.
எனக்கு இந்த கியூட்டி மேல டவுட்டா இருக்கு.
வண்டி மேலே ஏறிக்கோங்க.
ஆ.
அம்மா மட்டும் போட்டுக்கோங்க. ஸ்லாஷ் போட்டு டக்கு டக்கு டக்குன்னு.
இது நானும் போட்டுறேன்.
என்கிட்ட ஆமோ இருக்கு விட்டு.
You are holding any வெப்பனா? Okay. இருடா இருடா.
ஆர்வ கலர்ல எதை என்ன பண்றேன்னு தெரியல. ஆமா மட்டும் போட்டுனுக்குறான்.
வெறும் கைய வச்சுக்கிட்டு. ஆமா.
ஐயோ, வேண்டாம்.
முன்னாடி வாடான்.
இருடா 70 ஓகே. ரைட். இரு இரு.
அவன் முட்டா பையன் அங்கேயே நின்னுட்டான்.
வரமாட்டாருங்கடா வரமாட்டாருங்கடா. வண்டி வண்டி வெடிக்க வச்சிரு.
வண்டிலாம் வேணாம், அவனே தூக்கிடலாம்.
இருங்க இருங்க. 1 HP 1 HP. கீழே
ஏய் இல்லை ரிவர்ஸ் அடி, அவனை தூக்கிடலாம்.
வண்டி வெடிச்சிருச்சு.
இன்னும் ஒரே எழுத்து தான்.
ஏய் 20 இறக்கிட்டான்டா, இன்னும் ஒரு லைஃப் தான்டா. வண்டி வெடிச்சிருச்சுன்னா இவனும் காப்பாவாம இருக்கான் பொறுக்கி. ஏய் ஏதோ போடுறான்டா,
அடிங்க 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 அடிங்க. அவ்வளோதான் முடிச்சு.
போடு. போ.
அதுக்குள்ள வீடு போடுறான் பாத்தியா அவன்?
எவ்வளவு ஸ்பீடு ஹெல்த்தி ஆயிடுச்சு பாத்தியா?
வீடு போடுறான் பாய். அதுக்குள்ளார இறங்கணும்னு.
எவ்வளவு ஸ்பீடா?
யாரு அண்ட்ரியா?
ஏய் எங்கேயோ எங்கேயோ கீழே இறங்கிட்டான்.
ஏய் இதுடா என்கிட்ட. ஐயோ.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவனுக்கு 29.
சுடுங்க சுடுங்க சுடுங்க.
ஏய் அவன்
இரு இரு, அவன்
ஏ வா என்ன
குத்தான்டான்,
ஏஎஃப்கே போயிட்டான். 16 தான்டா இது குண்டு.
வெளில போயிட்டானா?
வெடிச்சிட்டான். அதுக்கப்புறம் அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ஏஎஃப்கே எப்படி போறானுங்க பாத்தியா வேகமா?
வெளில போயிட்டானா?
ஏ வெளிலலாம் போல, இன்னும் அங்கதான் இருக்கான் ஏஎஃப்கேல தெரியுது. ஆனா வெளியே போனான்றது
சுடுங்க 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 சுட்டுருங்க.
இல்ல அவன சாவடிக்க முடியாது.
சுட்டு வச்சுருங்க. அவ்வளோதான் கொஞ்சம் செத்துட்டான்.
அவ்வளோதான், டவுனு.
விட்டுருங்க செத்துட்டான்.
செத்துருவானா?
ம்
அவன் சொல்றான்.
ஃபுல் ஹெல்த் காட்டுதுடா எனக்கு.
வெளில மட்டும் நில்லுங்க.
ஏய் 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 ஏன்டா?
வெளில மட்டும் நில்லுங்க தானேப்பா சொன்னேன்.
ஏய் போறான், தூக்கிட்டான். ஏய் அவனை தூக்கலாம்டா, இந்த கார்காரனை தூக்கலாம் வா. என்ன அடிச்சிட்டான்.
நீ தூக்கலாம்டா.
டக்குன்னு வண்டி மேல ஏறுங்க பாய்.
என்னால சுட முடியாதுடா.
வண்டி மேல ஏறுங்கப்பா.
ஏய் கார் வெடிக்க வச்சிட்டேன்டா, அதுக்கு தான்டா தைரியமா. அங்க பத்தியா?
ஓ! ஓகே. இல்ல அந்த சூட் இல்லடா.
ஏ போடா போடா போடா.
கிட்ட
என்ன இந்த அடி அடிக்கிறான்?
சுடுறான் சுடுறான், என்ன சுட்டான் என்ன சுட்டான்.
இப்ப சுட முடியும்டா. இப்ப சுட முடியும்டா. செத்தடா. ஏய்
மூணு
செத்தான்டா டபுள்.
எல்லாம் சுட்டு போடுதுடா அவன் மேல.
பேரும் சுடுங்க, மூணு பேரும் சுடுங்க, எல்லாரும் சுடுங்க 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 சுடுங்க. அதான்
அவ்வளோதான் முச்சாச்சு.
ஐயய்யோ!
எதுக்கு வந்தோம், ஏன் அடி வாங்கணும், ஒரு மண்ணும் தெரில அவனுக்கு.
நான் பேசாம ஆஃப் பண்ணிட்டேனா?
ஆர்மரே
எங்க
டேய் நோ
வந்து
ஆர்மர் இல்ல.
ஸ்ப்ரெட் அப்படி அடிக்குதுடா நோ ஸ்ப்ரெட். அத ஆஃப் பண்ணிட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்ல.
பெட்டர் ஆஃப் பண்ணி பாரு. எனக்கு புரியல, நானும் நோ ஸ்ப்ரெட் மாதிரி தான் அடிக்கிறேன் இல்லையா?
KalA ப்ரோ இந்த லைவ்ல வந்து அன்லிஸ்டட்ல போட்டு வைங்க.
புரியல என்னடா?
ஏய் நான் நோ ஸ்ப்ரெட் சீட்டே போட்டிருக்கேன்டா.
இது KalA ப்ரோ நீங்க ஆர்மர் மட்டும் எம்எட் கிட்ட கால் பண்ணுங்க.
ம்.
வண்டி கூட ஏறி எம்எட் மட்டும் கால் பண்ணுங்க.
எமட்டா எமட்டா?
ம், ஆர்மர் ஆர்மர் ஆர்மர்.
ஏய் புல்லட்டே இல்ல, ஏன் இதுல விட்றா?
அவ்வளோ ஏன் ப்ரோ கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் வந்தாச்சு. ஏதாச்சும் ஒரு அமுனேஷன் விடு அவ்வளவுதான்.
அந்த ப்ளூபெரி உள்ள போ, ப்ளூபெரி ஏக்கர்ஸ்ல அமினேஷன்
ஆஹா,
ஆ.
இருக்குல்ல, அங்க போயிட்டு ஏறி நான் ஏறுறேன்டா மேல. டக்குன்னு அவனா வந்தானா என்னடா பண்றது?
ஆக்சுவலி அமுனேஷன் போய் தான் ஆகணும். சுத்தமா குட்டு இல்ல. அம்மா போட்டு இது பண்ண முடியாது.
அவன் போட்டுலாம் ஏத்தணும்னா எத்தனை நாள் ஆகுது? அங்க போடுற ஒருத்தனை பல்ட்டி வச்சுனுக்குறான்.
Bro, why you cry too much? What you want? யார் அழுதா?
யார் அழுகுறா?
யாருக்கு மெசேஜ்?
இல்ல எனக்கு இல்ல. Gaming ஸ்லூ காமனா போட்டிருந்தான் ஜென்ரலா.
ஐயோ தப்பு தப்பா படிக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ஏய் மேல படுறா, மேல போய் படி.
You go to cry. ஆக்சுவலா 218க்கு தான் போட்டிருக்கான் போல.
ஓ.
218 யாரு?
ஆக்சுவலி அவனே கிட்டத்தட்ட 4 வாட்டி செத்துட்டான்னு நினைக்கிறேன்டா.
218 மோஹும் மோயாமன்
அதுதான் நம்ம கையிலேயே வந்து சேர்த்துட்டான்.
அவனா விட்டு குடுக்க மாட்றான் பாத்தியா? மத்த போலீஸா இருந்தா விட்டு குடுத்துட்டு போயிடுவானுங்க.
சாசிக்கெல்லாம் தெரிச்சிருப்பான்.
அவன் நான் என்ன போலயே இருக்கான் ப்ரோ. நான் ஸ்டார்டிங்ல அப்படிதான் போயிட்டு உட்காந்து இப்படியா தேடி போய் அடிப்பேன்.
இந்த இடத்துல வந்தா எஃபிஎஸ் டிராப்.
அடிக்கிற லேக் இங்க ஏய்,
என்ன இந்த
ஏய் எப்படி
செத்துருவான்.
இடத்துல வந்தா எஃபிஎஸ் டிராப்.
டிராப் ஆகலடா? நல்லா தான்டா இருக்கு.
நீ மொத்தமா வேற ரிசோர்ஸ் பேக்கே போட்டிருக்க. இங்க இருக்குடா மனுஷன், எங்க போறான்?
ஓ, இங்க இருக்கா?
செகண்ட் போயிட்டு இது மட்டும் வாங்கிட்டு வாங்க. நான் வெளில மட்டும் காவல் பாக்குறேன். எனக்கு இது கிடையாது, ஸ்டார் கிடையாது.
நீ அங்க காவல் காத்து என்ன பண்றது? இன்டீரியர் ஆள் வந்தானா அடிப்பான்.
இன்டீரியருக்குள்ள வந்தா அடிப்பான். நான் வெளில இருந்து பார்த்து சொல்லணும்ல.
My God bro.
டிக்டாக்கா என்ன இது? இல்ல வேற யாரோ.
ஓகே 10 நேடு மட்டும் வாங்கியிருக்கேன் சேஃப்டி ரீசன்ஸுக்காக, அதெல்லாம் கண்டுக்காதீங்க.
வாங்க வாங்க, வண்டி மேல ஏறி உட்காருங்க.
4 செகண்ட்ரா வெடிக்கிறதுக்கு நேடு கீழே விழுந்தா கரெக்டா எல்லாத்தையும் போயிடலாம்.
எங்க போகுது? எல்எஸ்ஆ இல்ல எல்வியா?
எல்எஸ் அந்த பிரிட்ஜ் மேலே போய் நில்லு, கொஞ்ச நேரம் கடுப்பேற்றலாம் வாங்கில.
ஓகே. மென்டல் யாருக்காரும் இறக்கணுமா? இப்போ அதிகமா இருக்கா?
இரு பார்த்து சொல்றேன்.
ம்ஹ்ம். 15 தான். எனக்கு அதிகமா இல்ல.
சரி ஓகே.
எனக்கு 10 தான் இருக்கு.
இரு இரு. ஆக்சுவலி அவன வேற அடிச்சேன். எவ்வளவு இருக்குன்னு பாத்துடலாம்.
இறங்காத இறங்காத, கவலைப்படாத.
15 தான், 15 தான். இறங்கல.
இறங்கல இல்ல, நமக்கு குறையல இன்னும்.
இல்லடா ஏறல.
ஏறல.
ஏறல. யா.
நமக்கு இன்னும் குறையல, இறங்கிருக்கு நடுவுல. ஏய் இவனை அடிக்கலாம்டா.
அப்படியே கிளம்புற. எனக்கும் பாக்குறீங்களா?
ஏய் சும்மா நிக்கிறவன்லாம் அடிச்சா ஆர்டிஎம் ஆயிடும்டா.
என் ஐடி போட்டு.
கிக் பண்ருவான்டா கம்முனு இருடா.
இல்லடா நீ என்ன பண்ண, அவன் முன்னாடி போய் நில்லு. நான் நீ சாரி நான் முன்னாடி நிக்கிறேன் இல்லையா?
ஆமாண்டா. நீ சரியா லேக் ஆகுற தீரனே. மட்டியா லேக் ஆகுற.
அவர்
நான் கீழே விழுந்துட்டேன்.
அவன் அவன் கீழயே விட்டான் பாரு அவன்.
கீழே அவர் தான் போயிட்டார். லேக் அவுட் ஆயாச்சு.
லேக் அவுட் ஆகல.
அவர் இல்ல, அவர் போனட் ரொம்ப முன்னாடி இருந்தார். நான் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தா அவரே கீழே
இல்ல ப்ரோ.
இல்ல தலைவரே, நீங்க சரியா லேக் ஆனீங்க.
விழுந்துட்டாரு.
எனக்கே ஆச்சு. நான் எப்படி வண்டியில ஓட்டியிருந்தேன்னு தெரியல எனக்கு.
டேய் லைஃப் இல்லடா, இருடா ஒரு நிமிஷம். முடிச்சிட்டான்டா முடிச்சிட்டான்டா.
ஓ! இரு இரு இருடா தீரனே. செம்ம ஏதோ இரு செத்துருவான்.
நீ ஏன்டா இறங்குன?
நான் இறங்கல. நான் கார் மேல தான் இருக்கேன் இன்னும்.
இல்லையே, மேலதான் இருக்காரு.
அவர் மேலேயே நிக்கிறான் இவன் மட்டும் கரெக்டா எப்படின்னு எனக்கும் புரியல. ஆனா நீங்க இருந்து
நீ ஓடுற இடத்துலயே இருக்கடா.
இல்ல, அதாவது நீ அங்க கொஞ்சம் முன்னாடி போயிட்டு
இல்ல உனக்கும் லேக்ன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
அதுதான் அவருக்கு தான் லேக் போல. எனக்கு கரெக்டா இருக்கு. உங்க டிஸ்பிளேல நாங்க ரெண்டு பேரும் லேக் ஆகுற மாதிரி தெரியுது.
இரு.
203
178.
எனக்கு யாரும் லேக் ஆகல.
203 கரெக்டா தான் இருக்கு பிங்கு.
1.95 தான் இருக்கு. இரு, பேக்கெட் எவ்வளோ போகுது, எவ்வளோ வருது? 0.0டா பேக்கெட்டு. இது நம்ம அடிச்சதுக்கு ஏதாவது பலன் இருக்கானா?
ஓகே. என் பாக்கெட் பார்த்தீங்கன்னா 0.0.
பலன் சுத்தமா இல்லைன்றது அப்பட்டமா தெரியுதுங்க.
கையில கிரனேட் எடுத்துக்கோங்க எல்லாம்.
ஏய் நாலாச்சு கிட்டத்தட்ட டிஃபரெண்ட் காப்ஸ்லாம் வச்சிருக்கோம்டா. என்னடா பலன் இல்லன்ற?
இல்லடா, அங்க காப் எண்ணிக்கை கம்மியாகல, பத்தனெட்டு வந்துட்டானுங்க. ஏய் என்னடா என்னடா பண்ற, எனக்கு புரியலடா.
கையில வெடிகுண்டு எடுங்க, வெடிகுண்டு எடுங்க, வெடிகுண்டு எடுங்க எல்லாம்.
வெடிகுண்டுலாம் எடுத்துட்டாங்க, நீங்க போங்க நேரா. எவனா
இவன் லேக் ஆகுறானா இவன் உனக்கு?
இல்ல
ஆக்சுவலா கொஞ்சம் முன்னாடி பின்னாடி போல, பட் நின்னு முன்னாடி போகுது.
முன்னாடி பின்னாடி போறான்ல.
ஆமா, நிறுத்து வண்டிய.
ஆ.
இப்ப தள்ளுங்க பின்னாடி, பின்னாடி தள்ளுங்க இப்ப நேடு.
இப்ப ஏன்டா இவ்வளவு வேகமா போற?
இல்லடா
ஏ
கால் பஸ் கீழே நேடு போடுங்க பாய்.
நின்னுட்டான்டா வண்டிய நிறுத்திட்டான்டா.
அவன் நிறுத்திட்டான்டா.
இந்த நேரத்துல
நேடு இல்லப்பா என்கிட்ட.
இரு, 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 இரு. அவன் அடி வாங்குறான்.
பாய் அவன் ஸ்னைப்பர்ல அடிக்கிறான், நீங்க நேடு அடிக்கணும் இந்த நேரத்துல. Fine, I do it myself.
கரெக்ட்டா போடுறடா தீரனு. அப்படியே போடு.
போடு.
அதே மாரி போடு. போடு. சூப்பர்ரா டேய். போடு. போ போ போ. தீரனே.
கரெக்டா விழுகுதுடா
மாஸ்டா.
அவன் அடிங்க அந்த சாம்சிங்கிறவன.
சாமி. ஏய் அவனை தூக்குடா, அவனை தூக்குடா.
எனக்கு தெரியலடா. இப்படி பண்ணா மறைஞ்சுதுடா.
ராக்கெட் லான்ச்சர் இருக்கு பாருங்க அவனை.
ஏய் இருடா இருடா.
ராக்கெட் லான்ச்சர்லாம் இருக்கு.
இவன் லேக் இல்லக்கண்டா KalA கீழ விட்டான்டா.
ஏய் நான் லேக்ல போய் நான் ஐயோ மாட்டிக்கிட்டேன்.
நவுறாத இரு.
ஓகே, நான் இறங்கினேன்டா அடிக்கலான்ட்டு அவனை. சைட்ல லிவ்யூ கிடைச்சதுனா.
அது இல்லடா சொல்றேன்டா. இவன் மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதான் வேற ஒண்ணும் இல்ல.
ஐசி. ஆனா செம்மடா. ஆனா தீரா கால் வாசியுமே பொழந்துட்ட.
அடிச்சு குண்டு எல்லாம் வாயிலே விழுந்தது போல. ஐயோ
மா போ மா
என்னடா சென்சிட்டிவிட்டி ரொம்ப அதிகமா வச்சிருக்கான் போல இருக்குடா.
மா
லெஃப்ட் ஹெலிகாப்டர் எங்க இருக்கு? மேல பறகுது.
ஏய் இவன் பார்றா, இவன் பார்றா வெறுப்பாயி. கேம்ஸ்லடா அது.
என்னதுமா?
ஆஹா கேம்ஸ்ல இது இல்ல வரானா?
ஆ வண்டி இருக்கா?
ஆமா ரஸ்லர் எடுத்துட்டான்.
ஹீரோ ஹோண்டாவா? ஹீரோ ஹோண்டா நவராதுமா?
ரஸ்லர் அடிங்க இப்ப.
என்னம்மா நீங்க?
ஏய் சுர்ரா KalA, நீ ஸ்கிரீன மறைச்சிட்டு இருக்கடா எனக்கு.
ஏய் நான் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வந்துடுறேன்டா. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வந்துடுறேன், வெயிட் பண்ணு.
புல்லட் அடி விழுது.